வணக்கம், welcome to Magal YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இட்லிக்கு வந்து ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது கொஸ்து சட்னி, சரிங்களா? அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. காயெலாம் இல்லாமல் வெறும் வெங்காயம் தக்காளி வச்சு நம்ம செய்ய போகிறோம். கொஸ்து சட்னி செய்கிறதுக்கு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுருக்கோம். அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானோடனே காஞ்ச மிளகா ஒரு ஏழு எட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தனியா தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கடலைப்பருப்பு. இது நம்ம கத்திரிக்காயெலாம் கொஸ்து செய்கிறோம்ல, அது இல்லாமல் நம்ம வந்து வெறும் வெங்காயம் தக்காளி வச்சு நம்ம கொஸ்து செய்ய போகிறோம், சரிங்களா? இது வந்து கொஸ்து சட்னின்னு இதுக்கு பேர். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா இப்போ நல்லா வறுபடணும். நெக்ஸ்ட் இதில் நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். நல்லா இப்போது வாசனை வர வரைக்கும் நம்ம கடலைப்பருப்பு தனியெல்லாம் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்தாச்சு. நெக்ஸ்ட் இதில் ஒரு ரெண்டு பல்லாரி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் ஒரு ரெண்டு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளானதான், ரொம்ப ஈஸியாக செய்யலாம். நமக்கு கொ கொஸ்து சாப்பிட்ட ஒரு ஃபீலிங் கிடைக்கும், சரிங்களா? இது வெங்காயம், தக்காளி, காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, தனியா, அவ்வளோதான். இது நல்லா ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். இதை நம்ம இப்போது மூடி வச்சிடலாம். நல்லா வேகிறதுக்காக இது ஒரு டென் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி வச்சிருவோம். இப்போது நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம், நல்லா வெந்திருக்கா என்னன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா சூடு ஆறினோடனே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போது நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை வந்து இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுட்டு நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அது கொஞ்சம் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போது கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது கருவேப்பிலை பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்ச சட்னியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி கலந்து மீதி இருக்கிறதையும் சேர்த்துடலாம். இப்போது நம்ம தண்ணியும் சேர்த்தாச்சு. இதை நல்லா இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணியாக வேணாலும் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம், கெட்டியாக இருக்கனாலும் கெட்டியாக வச்சுக்கலாம். அவ்வளோதான். உப்பு இருக்கான்னு மட்டும் பார்த்துங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் நம்ம வந்து விட்டுக்கலாம். இப்போது சட்னி நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா இட்லி நல்லா சூடாக ஆவி பறக்குது. இதுக்கு நம்ம இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இட்லியை வந்து நல்லா புட்டு இதில் துவச்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.